தேனியில் உள்ள அல்லி நகரத்தில் மிகவும் பழமை வாய்ந்த ஸ்ரீ கன்னிகா பரமேஸ்வரி அம்மன் திருக்கோவில் அமைந்துள்ளது. இத்திருக்கோவிலில் ஜம்புகேஸ்வரர், அகிலாண்டேஸ்வரி, கன்னிகா பரமேஸ்வரி ஆகிய தெய்வங்கள் மூலவராக அமைந்து பக்தர்களுக்கு காட்சியளித்து அருள் புரிந்து வருகின்றனர். மேலும் இந்த திருத்தலத்தில் சூரியன், சந்திரன், கன்னிமூலை கணபதி, ராமர் தர்பார், மகாலட்சுமி, பாலாஜி, ஆஞ்சநேயர், பாலமுருகன், துர்க்கை, சண்டிகேஸ்வரர், ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர், நடராஜர், சிவகாமி அம்மன், சப்த கன்னிமார்கள், நாகேஸ்வரர், சப்த நாகக்கன்னிகள், அஷ்டதிக் பாலகர்கள், நவகிரகம், அரசமரம், விநாயகர், ராகு கேது ஆகிய சன்னிதானங்களும் கன்னிகா பரமேஸ்வரி மூலவர் சன்னதியில் கன்னிமூலை கணபதி, ஞான சரஸ்வதி, காயத்ரி தேவி, ஸ்ரீ தன்வந்திரி பகவான் ஆகிய சன்னிதானங்களும் நாகேஸ்வரர், நாகேஸ்வரி அம்மனும் இத்திருத்தலத்தில் அமைந்து பக்தர்களுக்கு அருள் புரிந்து வருகின்றனர். மேலும் இந்த திருத்தலத்தில் தேனி மாவட்டத்தில் இல்லாத புதுமையான உருவ வடிவில் நாகராஜர், நாகராணி மூல தெய்வங்களும் சன்னிதானத்தில் உள்ளது என்பது இந்த திருக்கோவிலின் சிறப்பாக உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் கன்னிகா பரமேஸ்வரி திருக்கோவிலில் அக்னி பிரவேசத்தை முன்னிட்டு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. பால், பன்னீர், திருமஞ்சனம் உள்ளிட்ட பதினாறு வகையான பூஜை திரவியங்கள் கொண்டு அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து கன்னிகா பரமேஸ்வரி நாம சகஸ்ர லட்சார்ச்சனை பெண்களால் நடத்தப்பட்டது. தொடர்ந்து கன்னிகா பரமேஸ்வரி அம்மனின் பக்தி பாடல்கள் இசைக்கப்பட்டது. இந்த தீபாராதனை நிகழ்ச்சியின் போது அல்லி நகரம், தேனி, பொம்மைய கவுண்டன்பட்டி மற்றும் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த பக்தர்கள் பங்கேற்று தரிசனம் செய்தனர். இந்த பூஜைகளுக்கான ஏற்பாடுகளை தேனி அல்லி நகரம் ஆரிய வைசிய மகாஜன சங்கத்தின் நிர்வாகிகள் சார்பில் பூஜைகளுக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. சைவ ஆதீனங்களில் ஒன்றானதாகவும் இந்தியா சுதந்திரமடைய செங்கோல் வழங்கி சிறப்பு செய்த ஆதீனமாக இருந்து விளங்கும் திருக்கைலாய பரம்பரை திருவாவடுதுறை ஆதீன குரு முதல்வர் குரு பூஜை பெருவிழா கடந்த பதினாறாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. பத்து நாட்கள் நடைபெறும் இப்பெருவிழாவில் நாள்தோறும் பல்வேறு சைவ சித்தாந்த நூல்கள் வெளியீட்டு விழா, பல்வேறு வகைகளில் தமிழ் தொண்டு சமுதாய சேவைகள் செய்து வருபவர்களுக்கு ஐயாயிரம் பொற்கிழியுடன் விருது வழங்கும் விழா உள்ளிட்ட பல்வேறு நிகழ்வுகள் நடந்து வருகிறது. விழாவில் முக்கிய நிகழ்ச்சிகளில் ஒன்றான திருஞான சம்பந்த பெருமானுக்கு பொற்கிழி வழங்கும் நிகழ்வு திருவாவடுதுறை கோமுதீஸ்வரர் கோவிலில் வெகு விமர்சையாக நடந்தது. கோவிலில் உள்ள விநாயகர், முருகர், சண்டிகேஸ்வரர் சுவாமி அம்பாளுக்கு சிறப்பு மலர் அலங்காரத்திலும் சிறப்பு பல்லாக்கில் திருஞான சம்பந்த பெருமான் எழுந்தருளி கோவில் நான்கு மாட வீதிகளில் திருவீதி உலாவாக கோவிலுக்கு வந்தடைந்து பொற்கிழி வாங்கும் நிகழ்வு நடந்தது.
திருக்கைலாய பரம்பரை திருவாவடுதுறை ஆதீனம் இருபத்தி நான்காவது குருமகா சன்னிதானம் ஸ்ரீல ஸ்ரீ அம்பலவான தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள் திருமுன்னர் நூற்றுக்கும் மேற்பட்ட ஓதுவா மூர்த்திகள் திருவாசக பதிகங்கள் பாடிட தொடர்ந்து திருஞான சம்பந்தர் பொன் உலா கிழி பெறும் நிகழ்வு நடந்தது. இந்நிகழ்வில் தேவார திருவாசக பதிகம் பாடும் ஓதுவர்களுக்கு ஐயாயிரம் பொற்கிழியும் ருத்ராட்ச மாலையும் சிறப்பு விருதுகளும் வழங்கப்பட்டது. தொடர்ந்து ஆயிரக்கணக்கான பக்தர்களுக்கு ஞான சம்பந்தர் பொற்கிழி வழங்கும் நிகழ்வின் அருட்பிரசாதமாக புதிய நாணயங்கள் வழங்கப்பட்டன. மயிலாடுதுறை திரு இந்தளூரில் அமைந்துள்ளது பரிமள ரங்கநாதர் கோவில். பெருமாள் பள்ளி கொண்ட நிலையில் அருள் புரியும் ஸ்ரீரங்கம் உள்ளிட்ட பஞ்சரங்க கோவில்களில் இது ஐந்தாவது கோவிலாகும். இங்கு திருமங்கை ஆழ்வார் உள்ளிட்ட ஆழ்வார்களால் பாடல் பெற்ற ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த ஆலயம் சந்திரனின் சாபம் தீர்த்ததும் நூற்றி எட்டு வைணவ திவ்ய தேசங்களில் இருபத்தி இரண்டாவதுமான இந்த ஆலயத்தில் மட்டையடி உற்சவம் நடைபெற்றது. முன்னதாக பெருமாள் ஊடல் கொண்டு தாயார் சன்னதிக்கு செல்லும் போது தாயார் கதவை அடைத்து பெருமாளை வாழை மட்டையால் அடித்து கோபித்து திருப்பி அனுப்பும் வைபவமாகும். இது பின்னர் சமாதானம் அடைந்து சேர்த்தி சேவையாக மாறும் ஒரு பாரம்பரிய உற்சவம். திரு இந்தளூர் போன்ற கோவில்களில் பங்குனி உத்திரத்தன்று மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இது பெருமாளுக்கும் தாயாருக்கும் இடையேயான அன்பின் வெளிப்பாடாகும். இத்தகைய சிறப்புடைய உற்சவத்தை திரளான பக்தர்கள் வந்து கண்டு களித்து பெருமாளை வழிபட்டு சென்றனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை காந்தி வீதியில் அமைந்துள்ள அருள்மிகு தென்கலை ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் ஆலயத்தில் பிரம்மோற்சவ விழா நடைபெற்று வருகிறது. இதனை ஒட்டி நாள்தோறும் ஹம்ச வாகனம், தங்க கருட சேவை, ஹனுமந்த வாகனம், சேஷ வாகனம் ஆகியவற்றில் பெருமாள் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இந்நிலையில் ஏழாம் நாள் நிகழ்வாக பெருமாள் அம்பாள் மாலை மாற்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பெருமாள் சிறப்பு அலங்காரத்தில் யானை வாகனத்தில் எழுந்தருளினார். பின்னர் கோவில் வளாகத்திலும் நான்கு மாட வீதிகளிலும் ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டார். தொடர்ந்து பெருமாளுக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. உபயதாரர் சத்குருநாதன் மற்றும் பாலமுருகன் பிரியங்கா குடும்பத்தினர் செய்திருந்தனர். இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று ஸ்ரீனிவாச பெருமாளை வழிபட்டனர். திண்டுக்கல் மாவட்டம் பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவிலின் உப கோவிலான பெரியநாயகி அம்மன் கோவிலில் தைப்பூச திருவிழா ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி காலை ஒன்பது ஐம்பது மணிக்கு மேல் பத்து முப்பது மணிக்குள் கொடியேற்றத்துடன் தொடங்குகிறது.
விழாவின் ஆறாம் நாளான ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி இரவு ஏழு மணிக்கு மேல் திருக்கல்யாணம் நடைபெறவுள்ளது. அன்றிரவு ஒன்பது மணிக்கு மேல் சுவாமி மனக்கோலத்தில் வெள்ளித்தேரில் உலா வருவார். விழாவின் முக்கிய நிகழ்வாக பிப்ரவரி ஒன்றாம் தேதி தைப்பூசத்தன்று மாலை நான்கு மணிக்கு மேல் தேரோட்டம் நடைபெறவுள்ளது. பிப்ரவரி நான்காம் தேதி இரவு ஏழு மணிக்கு மேல் தெப்பத்தேர் நடைபெறும். அன்றிரவு பதினோரு மணிக்கு மேல் கொடியிறக்கத்துடன் விழா நிறைவு பெறுகிறது. திருவிழாவை முன்னிட்டு பல்வேறு ஊர்களிலிருந்தும் பாத யாத்திரை பக்தர்கள் குவிந்து வருகின்றனர். திருவிழா மற்றும் முக்கிய நாட்களில் திருச்செந்தூர், பழனி உட்பட பத்து கோவில்களில் கட்டண தரிசனம் ரத்து செய்யப்படும் என இந்து சமய அறநிலைத்துறை மானிய கோரிக்கையில் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவிலில் ஜனவரி முப்பத்தி ஒன்று, பிப்ரவரி ஒன்று, இரண்டு ஆகிய மூன்று நாட்களுக்கு சிறப்பு கட்டண தரிசனம் ரத்து செய்யப்படுகிறது. மேலும் மிக மிக முக்கிய பிரமுகர்கள் என்று முன்னுரிமை இல்லாத வகையில் பக்தர்கள் அனைவரும் ஒரே வரிசையில் சுவாமி தரிசனம் செய்ய அனுமதிக்கப்பட்டுள்ளனர். திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரியில் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றான ஸ்ரீ வானமாமலை பெருமாள் திருக்கோவில் அமைந்துள்ளது. சுயமைத்த கஷேத்திரங்களில் ஒன்றும் பல்வேறு பெரும் சிறப்புகளையும் உடையதுமான பழமையான திருக்கோவிலாக விளங்குகின்றது. அத்திருக்கோவிலில் ஆண்டுதோறும் தை அமாவாசையை முன்னிட்டு தை தெப்போற்சவம் இரண்டு தினங்களாக சிறப்பாக நடைபெற்றது. முதல் நாளான நேற்று முன்தினம் சுவாமி தாயார் தெப்ப உற்சவம் நடைபெற்றது. விழாவின் இரண்டாம் நாளான நேற்று வரமங்கா சமேத தெய்வநாயக பெருமாள் மற்றும் ஆச்சாரியரான மணவாள மாமுனிகளுடன் தெப்ப உற்சவம் நடைபெற்றது. இதையொட்டி மாலையில் வரமங்கா சமேத தெய்வநாயக பெருமாள் மற்றும் மணவாள மாமுனிகளுடன் திருமஞ்சனம் நடைபெற்றது. பின்னர் சிறப்பு அலங்காரத்தில் தங்க தோளுக்கினியானில் வரமங்கா சமேத தெய்வநாயக பெருமாள் பல்லக்கில் மணவாள மாமுனிகள் எழுந்தருள ஸ்ரீமடத்து வாசலில் வானமாமலை ராமானுஜ ஜீயர் சுவாமிகளுக்கு மரியாதை செய்யப்பட்டது. தொடர்ந்து ஜீயர் சுவாமிகள் மற்றும் பிரபந்த கோஷ்டியாருடன் பக்தர்கள் ஊர்வலமாக தெப்பக்குளத்திற்கு வந்தனர். சிறப்பாக அலங்கரிக்கப்பட்ட தெப்பத்தில் சுவாமி தாயார் மற்றும் மணவாள மாமுனிகள் எழுந்தருள கற்பூர ஆரத்தி காண்பித்ததும் தெப்ப உற்சவம் ஆரம்பமாயிற்று. தெப்பம் பனிரெண்டு முறை வலம் வந்தது. ஒவ்வொரு சுற்றிலும் பெருமாள் தாயாருக்கு பல்வேறு விதமான நெய்வேத்தியங்கள் சமர்ப்பிக்கப்பட்டது. நிறைவாக பெருமாள் தாயார் மணவாள மாமுனிகள் திருக்கோவிலுக்குள் எழுந்தருளினர். அங்கு ஜீயர் சுவாமிகள் மற்றும் பிரபந்த கோஷ்டியாரின் சாற்று முறையுடன் தெப்ப திருவிழா நிறைவு பெற்றது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தெப்ப உற்சவத்தை கண்டு அருள் பெற்றனர். விழா ஏற்பாடுகள் ஸ்ரீ வரமங்கை நாச்சியார் பக்த சபையினர் செய்திருந்தனர்.
நூற்றி எட்டு வைணவ திவ்ய தேசங்களில் பாண்டி நாட்டு திருப்பதிகளில் ஒன்றான நெல்லை மாவட்டம் திருக்குறுங்குடி ஸ்ரீ அழகிய நம்பிராயர் திருக்கோவில் சுமார் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையானது. இங்கு சுவாமி நின்ற நம்பி, இருந்த நம்பி, கிடந்த நம்பி என மூன்று திருநாமங்களில் தனித்தனி சன்னதிகளில் ஒரே கோவிலில் அருள்பாலித்து வருகின்றார். தை திருவோணத்தை முன்னிட்டு பத்ரதீப திருவிழா திருக்குறுங்குடி பேரருளாளர் ராமானுஜ ஜி எஸ் சுவாமிகள் அனுகிரகத்துடன் நேற்று சிறப்பாக நடைபெற்றது. இதன் ஒரு நிகழ்வாக அதிகாலை நடை திறக்கப்பட்டு விஸ்வரூபம், அதனைத் தொடர்ந்து உற்சவர் திருமஞ்சனம், பிரபந்த கோஷ்டி சாத்துமறை நடைபெற்றது. மாலையில் மூலவர் சன்னிதானத்திலிருந்து எடுத்து வரப்பட்ட தீபமானது கொடிமர மண்டபத்தில் அலங்கரிக்கப்பட்ட விளக்கில் ஏற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து திருக்கோவில் வளாகம் முழுவதும் பத்தாயிரத்துக்கும் அதிகமான அகல் விளக்குகள் பக்தர்களால் ஏற்றப்பட்டு ஜொலித்தன. உற்சவர் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ சுந்தர பரிபூர்ண நம்பி தங்க தோளுக்கினியானில் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளினார். திருக்குறுங்குடி பேரருளாளர் ராமானுஜ ஜி எஸ் சுவாமிகளுடன் அத்தியாபக கோஷ்டியினர் பிரபந்த பாராயணம் செய்தனர். பெருமாள் தாயாரோடு விளக்குகளால் ஜொலித்த கோவிலில் உள்ளேயே வலம் வந்தார். ஏராளமான பொதுமக்கள் இந்நிகழ்வினை தரிசனம் செய்தனர்.